Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
இந்த ஊர்லேயே தொழில் பண்ணலாமா, துபாய் கிபாய் பை பொழைச்சிக்கலாமா? ஏன்னா ஒரு ஏழரை நம்மகிட்டே வந்து உங்களுக்கு கடைசியாக ஒன்று புரியுது, கிரகங்கள் நினைக்கிறது தான் நடக்குது, இறைவன் நினைக்கிறது தான் நடக்குது. மாடி வீட்டு ஏழையும் இங்கே இருக்காங்க, அதே மாதிரி கோடி வீட்டு பணக்காரனும் இங்கே இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு யார் இந்த பேர் வச்சதுன்னு தெரியல. கன்னிராசின்னு பேர் தான், ஆனால் பெண்களால் வெறும் மன கஷ்டம் தான். ஸோ ஏழு குடையவன் குரு பாதகாதிபதி. உங்களுக்கு இன்பில்டாவே லவ் மேரேஜஸ் கஷ்டமாக தான் இருக்கும். நான் சாதாரண மனிதர்கள் வாழ்க்கைகளை பண்டிகைகளால் ஆனதாக பார்க்கிறோம். நம்ம தீபாவளி பொங்கல்லாம் நமக்கு பண்டிகைகள், ஆனால் வாழ்க்கை விழா கோலமாக ஆனது அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே விழா தான். உங்களுக்கு பர்த்டே ஒரு விழா, மேரேஜ் டே ஒரு விழா, எல்லாமே விழா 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 நாயகர்கள் நீங்கள்லாம். கன்னிராசிக்காரங்களுக்கு தான் இருக்கிறதுலே ஸ்கோப் ரொம்ப ரொம்ப அதிகம். உலகெங்கும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உடைய பிறவி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இந்த ஊர்லேயே தொழில் பண்ணலாமா, இல்லை துபாய் கிபாய் பை பொழைச்சிக்கலாமா? ஏன்னா ஒரு ஏழரை நம்மக்கிட்டே வந்து உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருப்போம். அண்ணனுக்கு ஒரு நல்ல சீட்டை எடுத்து போடுப்பா அப்படிங்கிற மாதிரி. சார், மனிதர்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர். என்ன மாதிரி இந்த ஜோதிட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் சார். ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு. எல்லாமே இருக்குது ஆனால் இல்லை, எல்லாமே இல்லை ஆனால் எல்லாம் இருக்குது. Different different question papers, different different மனிதர்களை சந்திக்கும் பொழுது கடைசியாக ஒன்று புரியுது, கிரகங்கள் நினைக்கிறது தான் நடக்குது, இறைவன் நினைக்கிறது தான் நடக்குது. மாடி வீட்டு ஏழையும் இங்கே இருக்காங்க, அதே மாதிரி கோடி வீட்டு பணக்காரனும் இங்கே இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. நம்ம வாழ்கிற நிறைவை பொறுத்து தான். இன்னைக்கு நாள் நான் என் மனைவியோட குழந்தைகளோட சந்தோஷமாக தூங்குறேனா இல்லையா, இன்னைக்கு நாள் நான் நல்லா சாப்பிட்டேனா, இன்னைக்கு நாள் நான் சந்தோஷமாக நண்பர்களோட இருந்தேனா, அவ்வளோதான் சார் வாழ்க்கை, சிம்பிள், அவ்வளோதான். அதனால் இந்த பிராப்தம் எத்தனை பேருக்கு வாய்ச்சிருக்குங்கிறது தான் முதல்ல நம்ம பார்க்கணும். இந்த பிராப்தமே நிறைய பேருக்கு இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு யார் இந்த பேர் வச்சதுன்னு தெரியல. யாருங்க இந்த பேர் வச்சது? கன்னிராசின்னு பேர் தான், ஆனால் பெண்களால் வெறும் மன கஷ்டம்தான். பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் சார் நான் ஒரு 5-6 லவ் பண்ணிட்டேன் சார், எல்லா லவ்வுமே பெயின்ஃபுல். என்னப்பா ஒருத்தர் என்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்கிறார், ஒரு 5-6 லவ் பண்ணிட்டேன் சார், எல்லாமே ஃபெயில், ஆனால் தொடர்ந்து என் பயணம் தொடரும் சார். இது ஒரு வேலையாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. ஓ, பெரிய 7-8 கம்பெனி அப்ளை பண்ண மாதிரி எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் போராடுவேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி 5-6 பொண்ணுங்க அந்த மாதிரி. ஸோ ஏழு குடையவன் குரு பாதகாதிபதி. உங்களுக்கு இன்பில்டாகவே லவ் மேரேஜஸ் கஷ்டமாக தான் இருக்கும். கன்னியாராசிக்காரர்கள் ஏழு குடையவன் குரு. குருன்னா யாரு?
நம்ம அம்பி வேறு யாரும் கிடையாது. குருன்னா எப்படின்னா ரூல்ஸ் ராமானுஜம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரூல்ஸ். குருவுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதை மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். குருவுக்கு வந்து தீர்த்தவாரி ஆகாது, குருவுக்கு கேளிக்கைகள் ஆகாது, ஜாலி ஃபன்னு எதுவும் ஆகாது. வீட்டோடு இருக்கணும், கோயிலுக்கு போகணும், அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும், அப்படி இந்த மாதிரி கேரக்டர் தான் குரு. அவரை போய் 7 கூடையவனாக போட்டுட்டு லவ்வுக்குரிய டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டாக போட்டாங்க. ஸோ அப்போ லவ் கூட எப்படி வரணும்னா ஒரு மெச்சூர்டு லவ்வாக, அப்படி தான் உங்களுக்கு பிளெஸ்ஸிங் இருக்கே தவிர லவ் மேரேஜ் உங்களுக்கு கிடையாது. ஒன்று, உங்களுடைய பிறப்புலேயே உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, உங்களுக்கு ஹோட்டல் தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில். கன்னிராசிக்காரர்கள் யாரெல்லாம் தண்ணீரை தொட்டு செய்கிறீர்களோ, தண்ணீர் வாட்டர் can வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், வாட்டர் can பிடிச்சி பிடிச்சி விற்கிறோம், அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து போர் போட்டு தண்ணி எடுத்து ஒரு பெரிய பெரிய வாட்டர் கேன்கள் சப்ளை பண்ணுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமாக வரும். அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஆக்சைடு, ஹைட்ரஜன் பெராக்சைடு நாங்கள் தரோம், சப்ளை பண்ணுறோம், நாங்கள் வந்து இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், அந்த மாதிரியான கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக வரும். காரணம் என்னென்னா உங்களுக்கு 11 கூடியவன் சந்திர பகவான். சந்திரன் 11 கூடியவனாக லாபாதிபதியாக இருப்பதனால் உணவுப் பொருட்கள், மாவு, அரிசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சார் அரிசியிலே வெரைட்டிஸ் இருக்குது. நெல் ஜெயராமன் இங்கே ஒருத்தர் இருந்தார், அந்த மாதிரிலாம் அவருக்குலாம் பழகின உங்களுக்கு தெரியும். அரிசியில் மாப்பிள்ளை சம்பா அரிசி, கல்யாண முருங்கை, இதெல்லாம் ஏன் ஃபேமஸ்ன்னு நம்ம மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். பாக்யராஜ் ஆக்கி விட்டார் ஃபேமஸாக முருங்கையை. அதுக்கப்புறம் கல்யாண முருங்கையாச்சு, அதுக்கப்புறம் யாரோ வந்து கல்யாண சம்பா அப்படிலாம் பேர் வந்தது. அது மாதிரி மாப்பிள்ளை சம்பாலாம். ஸோ நமக்கு தேவையானதை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி சத்துக்கு, தெம்புக்கு, புரோட்டீனுக்கு அந்த மாதிரிலாம் அரிசியில் நிறைய வெரைட்டிஸ். நீங்கள் அரிசி வியாபாரம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா வருவீங்க. அரிசி கடை சார், அதுக்காக ஏன் சார் நான் MBA படிச்சிருக்கேன் அரிசி கடை வைக்க சொல்கிறீங்களா? சார் நல்லா புரிஞ்சிங்க, நீங்கள் செய்கிற தொழில் இது ரிலேட்டடாக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன், அவ்வளோதான். நீங்கள் ஒரு ரைஸ் மில் கூட தான் வைங்க, அல்லது வந்து நீங்கள் அரிசி சம்மந்தப்பட்ட இதை வந்து உணவாக, அதாவது வந்து சாப்பாடாக செஞ்சு அதை நீங்கள் ஒவ்வொரு ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ணுங்கள். யார் வேண்டாம்னா மொத்தத்தில் இதை தொடணும், இதை தொட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு லாபம் வரக்கூடிய தொழில்கள்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சார். சுக்கிரன் தான் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விஷயம். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கிரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கருளே அஸ்வத்வஜாதி வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரசோதயாத். சுக்கிரன் என்றால் என்ன? அலங்காரங்கள், ஆர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ரதம் செய்கிறது, ஒரு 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 செட்டு போடுறது, ஒரு இது பண்ணுறது, அது பண்ணுறது. சுக்கிரன் இன்பில்டாக இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நம்மளுடைய ஷூட்டிங்ஸ், நம்ம சேனல்ஸில் கூட அதை ரசித்து பண்ணுறவங்க. நான் ரொம்ப ரசித்தது இந்த IBC பக்தியை தான், மனதிலிருந்து சொல்கிறேன். இதனுடைய செட்டு, இதனுடைய அமைப்பெல்லாம் அப்படி அழகாக பண்ணுவோம். அது அந்த ரசனை அது வந்து உங்களுக்கு இன்பில்டாக வரும். அது காரணம் என்னென்னா ரெண்டு குடையவன் சுக்கிரன். ரெண்டு குடையவன் சுக்கிரன்னா என்ன ஆகும்னா தனாதிபதி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மீடியா, அந்த மாதிரி அந்த இது சுக்கிரன்கிறதுனால பெண்கள் சம்மந்தப்பட்ட புடவைகள். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு 10 புடவை வாங்கிட்டு வருவாங்க, எல்லாமே சின்ன சின்ன சாதாரண புடவை தான். ஆனால் அது பார்த்தீங்கன்னா பார்க்க கிராண்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர்லாம் கிராண்டாக இருக்கும், அதனுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் கிராண்டாக இருக்கும். அது உடனே விற்று போகும். அவங்க ராசி தொட்ட உடனே 500 புடவை விற்று போகும், தொட்ட உடனே 1000 புடவை விற்று போகும். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ராசி சுக்கிரன் வந்து அவங்களுக்கு தனாதிபதியாக இருக்கிறார். மீடியா, கேமரா, லென்ஸு சம்மந்தம் இதெல்லாம் சுக்கிரன். மீடியா, கேமரா இதெல்லாம் இது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங்ஸ் பண்ணுவாங்க. லைட்டிங்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லைட்டு கட்டுறது, செட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ஆடியோ கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாநாடு நடக்குது, ஒரு விழா நடக்குதுன்னா ஆடியோ, அப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பெரிய இந்த நம்ம ஊரில் இந்த குழாய் மைக்கும்பாங்க, அந்த மாதிரி அந்த பெரிய பெரிய மைக்கு, அந்த மைக்கெல்லாம் வச்சு செட்டு கட்டுறது, ஆடியோ கட்டுறது, அதில் பாடல்கள் போடுறது. இப்போ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ஒரு கிராண்ட் ஃபினாலே ஃபங்க்ஷன் அப்படின்னா அதுக்குரிய சாங்ஸு, அவார்டு கொடுக்கும்போது வர பிஜிஎம்ஸு, சாங்ஸு, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடு. உங்களுக்கு அழகாக ஒரு செட்டு, ஒரு ஸ்டேஜை டெக்கரேட் பண்ணுறது, அந்த ஸ்டேஜில் இன்னார் வருவார், இன்னார் வந்து விருது பெறுகிறார், இன்னார் விருது தருகிறார், இந்த நிகழ்ச்சி நிரலை வடிவமைக்கக்கூடிய விஷயம். நான் ரொம்ப தமிழில் போகிறேன்னான்னு தெரில, உங்களுக்கு புரியுமான்னு தெரில. நிகழ்ச்சி நிரல்னா என்னென்னா அது நம்ம ப்ரோக்ராம் ஸ்கெடியூல் படி நீங்கள் பண்ணுற அந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேஷன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் கேர்ள்ஸ்லாம் கூப்பிட்டுருவாங்க அந்த ஃபங்க்ஷனை இது பண்ணுறதுக்காக. ஒருத்தர் வந்து மிக்கி மவுஸ் விளையாட்டு விளையாடுவாங்க, ஒருத்தர் வந்து சாக்லேட்டு பன்னீரெல்லாம் தெளிப்பாங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பேர் பண்ணுவாங்க, ஒருத்தர் பாட்டு பாடுவாங்க, ஒருத்தர் ஐஸ்கிரீம் சப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த விழாவை நிறைச்சிருவாங்க. இவங்களை கூப்பிட்டா போதும் அந்த விழாவே நிறைஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து அந்த செட்டு மேலே ஏறி நின்று மிமிக்ரி பண்ணிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் வர்ற ஆடியன்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுவாங்க. இது போன்ற விஷயங்கள். சில பேர் சிம்பிளாக நம்ம லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த யானைலாம் வாடகை கூடுவாங்க. பார்த்தீங்கன்னா 2 பெரிய யானை, அதை வந்து வாடகை கூடு அந்த கல்யாண வீட்டில். ஸோ கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பண்ணுறது. நான் சார் ஒவ்வொரு பாயிண்ட் அதுக்காக சார் நான் MCA படிச்சிருக்கேன் சார், என்னை யானையை வாடகை கொடுக்குறீங்க சார்னு கேட்கக்கூடாது. உங்களை யானையை வாடகை கூட சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரியான கல்யாண விஷயங்களுக்கான வைபவங்கள், மேக்கப் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி வந்து பெண்கள் வந்து இந்த பிரைடல் மேக்கப் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மேக்கப் பண்ணுற விஷயங்கள், இந்த ஜுவல்ஸை வாடகைக்கு விடுறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செட்டு ஜுவல்ஸ் அப்படியே அது போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும், வளையல்லேருந்து எல்லாமே செட்டாக இருக்கும் அந்த செட்டு நகை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் மாறுவேட போட்டிக்கு ரெடி பண்ணி தருவாங்க குழந்தைகளுக்கு வந்து. இதெல்லாம் சுக்கிரன். சுக்கிரன்னா எவ்வளோ பாயிண்ட்ஸ் வருது பாருங்க. சுக்கிரன்னா ஏன்னா வாழ்க்கையே ஆடம்பரமானது, வாழ்க்கையே விழாக்களால் நிறையப்பட்டது. இந்த உலகம், இந்த வாழ்க்கை பண்டிகைகளால் ஆனது, இந்த வாழ்க்கை விரதங்களால் ஆனது, இந்த வாழ்க்கை நிகழ்ச்சிகளால் ஆனதுன்னு 3 செக்மெண்ட் இருக்கு. குரு சம்பந்தப்பட்டவர்கள் வாழ்க்கை விரதங்களால் ஆனதாக பார்க்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் வாழ்க்கைகளை பண்டிகைகளால் ஆனதாக பார்க்கிறோம். நம்ம தீபாவளி, பொங்கல்லாம் நமக்கு பண்டிகைகள்.
ஆனால் வாழ்க்கை விழா கோலமாக ஆனது அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே விழா தான். உங்களுக்கு பர்த்டே ஒரு விழா, மேரேஜ் டே ஒரு விழா, எல்லாமே விழா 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 நாயகர்கள் நீங்கள்லாம். ஸோ அந்த விழா சம்மந்தப்பட்ட சில பேர் சிம்பிளாக சொல்கிறேன் சார், பலூன் கட்டி வைப்பாங்க வாசலில், அது ஒரு பிஸ்னஸ் அந்த பலூன். ஸோ அது ஒரு ஆடம்பரம், அட்ராக்ஷன் தரக்கூடிய. இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி புரிஞ்சிருக்கும். அட்ராக்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு விழாவை குதூகலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு வரும். கேமரா சுருள் போன்ற அத்தனையும் உங்களுக்கு வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு நடிப்பு, முக்கியமாக நடிப்பு, இசை, சங்கீதம். சார் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சிங்கர்ஸ் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்கெஸ்ட்ரான்னு எடுத்துங்க, நான் கொஞ்சம் லோக்கலாக சொல்கிறேன். இதில் நீங்கள் ஹைஃபையாக இருக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிங்க. நான் வந்து பெரிய பெரிய நாரத கான சபா மாதிரி பெரிய பெரிய சபாவில் ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷன் பண்ணுறது அதெல்லாம் ஓகே, அதை நீங்கள் உங்கள் லெவலில் புரிஞ்சுங்க. நான் சாதாரணமாக சொல்கிறேன். சாதாரணமாக எப்படின்னா ஒரு ஆர்கெஸ்ட்ரா புக் பண்ணுறது, ஒரு கல்யாணங்களுக்கு ஆர்கெஸ்ட்ரா புக் பண்ண, ஒரு திருவிழாங்களுக்கு ஆர்கெஸ்ட்ரா புக் பண்ணி தர்றது, கலைஞர்கள் வருவாங்க, பாடல் வாசிப்பாங்க, அந்த ஆர்கெஸ்ட்ரா புக் ஆகும், அவங்க பாடுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். சில இடத்துல சாதாரண கலைஞர்கள் டான்ஸ் ஆடுவாங்க அந்த பாட்டுக்கு. அந்த மாதிரியான மக்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போன வருஷம் இந்த வருஷம் கண்டிப்பாக ரீட்டா டான்ஸ் கண்டிப்பாக உண்டு. இந்த ரீட்டா டான்ஸ் உண்டா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி நீங்கள் வந்து ஒரு சங்கம் வச்சுருப்பீங்க, அதில் ரீட்டா டான்ஸை கூப்பிட்டு வந்து கண்டிப்பாக போடுவீங்க. ஸோ அப்போது குருஜி நல்ல ஃப்ளோவாக போகிறீங்க, திடீர்னு சிரிக்க வச்சிரு சார். நம்ம ஸ்பெஷலே அதுதான். IBC Bakthi நிகழ்ச்சிகளை பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸே வராது. உலகத்தில் சொல்கிறான் இல்லையா, அது ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர், மூளை ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர், எந்த ஃபெயிலியரும் வராது. நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு ஃபெயிலியரே வராது, வாழ்க்கையே ஜாலி தான். ஸோ அப்போ ரெண்டு குடைவன் சுக்கிரனாக இருப்பதால் தன லாபங்கள் போன்றவை கிடைக்கும், குபேர லட்சுமியின் அருள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு 6ஆம் நம்பரில் எதாக இருந்தாலும் தொடங்கலாம். லக்ஷ்மி தான் உங்களுடைய கடவுள், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போன்றவையெல்லாம் பண்ணலாம். சில பேர் வந்து ஏசி மேனுஃபேக்சரர்ஸ், ஏசி நம்மெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. ஸோ அப்போ ஏசி யாரோ ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அந்த கம்பெனி பிராண்டை நீங்கள் வீடு தோறும் விற்பனை பண்ணுறது, ஏர் கூலர் மாதிரியான விஷயங்கள், காற்று சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பண்ணவே கூடாதது இது, நீங்கள் பண்ணவே கூடாதது கல், மண், ஜல்லி, பில்டிங் பக்கமே போகக்கூடாது. யாராவது கையை பிடிச்சி வா வான்னு கூப்பிட்டாலும், இந்த சார் இந்த மாதிரி இந்த இடம் இருக்குது சார், இது இப்போ இப்போதைக்கு வாங்கிடலாம், அப்புறம் அப்ரூவ்டு பட்டாலாம் வாங்கிக்கலாம், வாங்கிட்டீங்கன்னா இந்த ரேட்டு போகும், அப்புறமா ஆணியே பிடுங்க வேணாம். எதாக இருந்தாலும் ஒன்றே ஒன்று புரிஞ்சிங்க, நீங்கள் அப்ரூவ்டு பட்டாலாம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா வாங்க வேண்டாம். அது கூடவே நீங்கள் எப்படி பண்ணணும்னா, என் கையில் 1 லட்ச ரூபா இருக்குது, இந்த லேண்ட் விலை 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா கொடுக்கக்கூடாது, நீங்கள் 98,000 ரூபா கொடுக்கணும். அந்த 2,000 ரூபாய்க்கு லோனுக்கு போகணும். அப்போ தான் அந்த பேங்க்கில் கடன்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். பேங்க் கடன்கிறது உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருந்தால் தான் அந்த செல்வ வளம் என்பது பெருகும். பேங்க்காரங்களாம் கோவப்பட போகிறாங்க இதை பார்த்து, ஏங்க அப்போ நீங்கள் இஎம்ஐயே எங்கள் லோனை பார்த்தா உங்களுக்கு காமெடியாக இருக்கா? அப்படி கிடையாது. நம்ம வெரிஃபை பண்ணுறத விட அவங்க நல்லா வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த விஷயத்தில் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்காக நீங்கள் போயிட்டு எதையும் கண்மூடி நம்ம பேங்க்காரங்களை நம்பலாம். அவங்க லோன் தர்றதுனால அவங்க சரிவர வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி 10 கூடியவன் புதன் என்பதால் உங்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களும் தன்னால் வரும். மருத்துவம் நிறைய கன்னிராசிக்காரங்க லேண்டு விஷயத்தில் கையை வச்சு கையை சுட்டுக்கிட்டதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். லேண்டு வீடு கையை வைக்கக்கூடாது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதே மாதிரி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது விஷயம், ட்ராவல் சம்மந்தப்பட்ட அழகு, அதுலேயும் நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் ஒரு வித்தியாசமாக பண்ணுங்கள். நான் இந்த ஐடியாலஜி நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு சுக்கரன்னா டிரான்ஸ்போர்ட்னு சொல்கிறதுனால ஒரு போர்ட்டபிள், அதாவது வந்து மூவபிள் ஒரு காரு, அந்த ஒரு வண்டி, அந்த வண்டியில் வந்து வாட்டர் வாஷ் பண்ணுற மிஷினு எல்லாமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டியை கொண்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு ஃப்ளாட் வாசலில் நிறுத்தி அங்கே இருக்கிற காருங்களுக்கெல்லாம் நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணுறது, வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அந்த காருங்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுறது, அவங்களுக்கு ஆசைப்பட்ட ஸ்டிக்கர், அவங்க சாமி பட ஸ்டிக்கரோ, கட்சி தலைவர் ஸ்டிக்கரோ, வாழ்க வாழ்க ஏதோ ஒன்று சம்திங் நல்வாசகங்கள் ஏதோ ஒன்று ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறது. இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண அந்த காருக்கு உள்ள இருக்க அந்த சீட்டு கவர் போடுறது, அந்த காருக்கு மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறது. ஸோ வீடு தேடி உங்களுடைய சர்வீஸ். அப்புறம் அவங்க வீட்டு ஹாலை க்ளீன் பண்ணி தர்றது, அவங்களுடைய ரூம்கள்லாம் க்ளீன் பண்ணி தர்றது போன்ற மாதிரி க்ளீனிங் வித் ஆடம்பரமான டெக்கரேஷன், அப்படி மெல்ல மெல்ல இன்டீரியர் எக்ஸ்டீரியர் போன்ற விஷயங்கள், அழகு அழகு சார்ந்த விஷயங்கள், இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சூப்பராக வருவீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு தான் இருக்கிறதுலே ஸ்கோப் ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் வேலையை மட்டும் பார்த்தீங்கனாலே போதும், வேறு எதுவும் பார்க்க வேண்டாம். நமக்கு சில விஷயங்கள் வராது, நமக்கு இல்லை நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நமக்கு வேலை பார்க்கறது, சம்பாதிக்கிறது, கடன் கட்டுறது, இதுதான் நம்மளோட வேலை அப்படின்னு வாழ்க்கையை அப்படி எடுத்துக்கிட்டு ஜாலியாக போங்க. நமக்கு அடிதடி சண்டை வேண்டாம். ஏன்னா செவ்வாய் ஆபத்தானவன். நம்ம போய் வம்புழுத்தா நம்மளை 4 பேர் வந்து வம்புழுப்பாங்க. நமக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டே வேணாம். நமக்கு பெண்களே வேணாம். பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு விட்டுறணும். ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் எதுனா 6. ராசியான கிழமைகள் வெள்ளிக்கிழமைகள். ராசி இல்லாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9. 9 பக்கம் போகவே கூடாது. செவ்வாய்க்கிழமை பக்கம் எதுவும் பண்ணவே கூடாது. உங்களுடைய திருமணம் பெரும்பாலும் 100% அரேஞ்சு மேரேஜாக இருக்கும். 200% ஃபார்மலான லைஃப் தான் நீங்கள் வாழ்வீங்க. உங்களுக்கு சுக்கிரன் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்ல, பட் ஆனால் உங்களுடைய பர்சனல் லைஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைலி ஃபேமிலி ஓரியன்டாக, ஹைலி நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வீட்டில், ஆர்த்தடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீட்டில் தான் நீங்கள் இருப்பீங்க. மீண்டும் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 எண்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா என்னோட பேசலாம். உங்கள் வாழ்க்கையை இன்னும் டியூன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேண்டுவன எல்லாம் எப்படி எப்படிலாம் என் லைஃப் இருக்கும் எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர நான் காத்திருக்கேன். இது இல்லாமல் ibcbakthi.com, ibcbakthi.com போனீங்கன்னா அங்கே என்னோடய தகவல்கள் இருக்கும். உங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். IBC பக்தியுடைய கஸ்டமர் கேர் உங்கள் ஃபோனுக்காக காத்திருக்காங்க. தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.